இது நேற்று போல் எடுத்த வீடியோ. சண்டேனாவே எல்லா வீட்லையும் ஸ்பெஷலாக இருக்கும். நம்ம வீட்டில் ஸ்பெஷல்னு சொல்ல போனால் இந்த களி தான் பண்ணியிருந்தேன். நான் எப்போ களி பண்ண ஸ்டார்ட் பண்ண பழகியிருந்தேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு கொரோனா பீரியட் மார்ச் மந்த் வந்துச்சுல, அப்போ பண்ண நான் ஸ்டார்ட் பண்ணது இப்போ வரைக்கும் நான் கண்டினியூ பண்ணுறேன். அப்போ வந்து பாப்பா வந்து ரொம்ப குட்டி பிள்ளையாக இருப்பாங்க. நான் அப்போ வந்து பழக்கிறனால இப்போ வரைக்கும் நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அந்த களி மட்டும் ஒமிட் பண்ண மாட்டாங்க, கேட்டு விரும்பி சாப்பிடுவா, எனக்கு களி வேணும் அப்படி சொல்லி. நீங்கள் எப்போ வந்து களி பண்ண ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கொரோனா பீரியட் தான் ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ வரைக்கும் நல்லா பண்ண ஆரம்பிச்சிட்டேன். நல்லா அந்த நாட்டு சர்க்கரையும் நல்லெண்ணெய் சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மொதல் பிடிக்காது தான், இப்போ கொஞ்சம் ஹெல்த் யூஸ், நம்மளும் பாட்டி ஆகுறோமோ அந்த மாதிரி ஸ்டேஜ் வரனால நம்மளுமே லைக் பண்ணி சாப்பிட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். நைட்டு போல் கொஞ்சம் சாரீலாம் ப்ரீ ப்ளீட் பண்ணி வச்சுருந்தேன். மறுநாள் வந்து நம்ம ரிலேட்டிவ் ஃபங்க்ஷனுக்குனால டக்குன்னு வேர் பண்ணுற மாதிரி இப்போ ப்ரீ ப்ளீட் பண்ணி தான் இப்போ எங்கே போனாலும் சாரீ கட்டிட்டு போகிறது. அங்கே போய் என் ஃப்ரெண்ட்ஸு அம்மா கூடலாம் ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு, மதுரைனாவே ஜிகர்தண்டா தானே, அப்பா ஒரு ஆஃப்டர்நூன் போல் ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.